ஏ நிக்கிலா, என்ன இங்க வந்து உட்காந்துட்ட காலையிலே?
ஆ, நீ எனக்கு தெரியாம ஏதாவது திருட்டு வேலை பண்ணிடக்கூடாது, அதான் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, நீ என்னத்தை இங்க உட்காந்துருந்தாலும் உட்காராட்டியும் என் மகளுக்கும் அவனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவேணும்.
சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். என்ன விஷயம்?
சம்மந்தி அம்மா, நாம நாளைக்கு உங்க பொண்ணுக்கும் என் தம்பிக்கும் நிச்சயதார்த்தத்தை வச்சிடலாம்.
சரி சரி சம்மந்தி அம்மா, எல்லாம் ஞாபகம் இருக்கு.
அம்மா நாளைக்கு நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்களா?
ஆமா ஆமா சுந்தரி, நீ நல்லா புடவை கட்டிட்டு வா. எல்லாரையும் கூப்பிடணும் நிச்சயதார்த்தத்துக்கு. சம்மந்தி அம்மா, நிச்சயதார்த்தத்தை உங்க வீட்லயே வைக்கணும்.
இந்த கிழவி கிட்ட பேசுறது வேஸ்ட். நாம வேற ஏதாவது பிளான் பண்ணி தான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தணும். நாம ராஜசேகர் கிட்ட சொல்லி இந்த கேஸ் போட்டுடலாம். அப்பதான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த முடியும். நிக்கிலா வா, நம்ம வீட்டுக்கு போலாம். சரி சம்மந்தி அம்மா, போயிட்டு வரேன். நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிருங்க. என்னக்கா நைட்டோட இருக்கீங்க? அதுவா நிக்கிலா, எலும்புனோடனே இந்த மாமியார் ஒரே வேலை கொடுத்துருச்சு. இப்போதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன். இனிதான் குளிக்கணும். அக்கா ராஜஸ்ரீ அக்கா, அவங்க கண்மணிக்கு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்கக்கா. இதை நம்ம எப்படியாவது தடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு நம்ம வேணா கோர்ட்ல கேஸ் கொடுத்துடலாம். கோர்ட்ல கேஸ் கொடுத்தா லேட் ஆகும்லக்கா. ஆமா, கொஞ்சம் லேட் ஆகதான் செய்யும். நிச்சயதார்த்தம் தானே பண்ணிட்டு போட்டோம். நம்ம நான் இன்னைக்கு கேஸ் கொடுத்துடலாம். கேஸ் வர்றதுக்கே ரெண்டு நாள் ஆகும். அப்புறம் கல்யாணத்தை நம்ம கண்டிப்பா நிறுத்திடலாம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு வேற இப்ப நினைவு இல்லை. ஸோ நினைவில்லாத பொண்ணுக்கு கல்யாணம் பண்றது, சுயநலத்துல இல்லாத பொண்ணுக்கு கல்யாணம் பண்றது ஒரு மிகப்பெரிய தப்பு தான். அவ விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணவே கூடாது. அதுக்கு சட்டம் இருக்கு. சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நாளைக்கு இன்னைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகலாம். சரி, நான் இப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன் ஒரு நிமிஷம். எனக்கு தெரிஞ்சு இந்த கோர்ட் கேஸ்லாம் சரி வருது. நம்ம வேற ஏதாவது பிளான் பண்ணணும். இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. வா நேத்ரா, நம்ம போகலாம். நான் லாயர் ட்ரெஸ் தான் பேக்ல எடுத்து வச்சிட்டேன். வா போகலாம். நிக்கல, நீ வரியா? நாம போனா நம்ம வேற பிளான் பண்ணலாம். இல்லக்கா, நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு ஒரே கால் வலியா இருக்கு. சோ பாவம், இவ தான் கண்மணி தேடி கண்டுபிடிச்சா. சரி நிக்கல, நாங்க போயிட்டு வரோம். பிள்ளைங்க வந்தா ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துரு. ஆ சரிக்கா. ஒரு மணி நேரம் பிறகு. அக்கா கேஸ் போட்டீங்களா? ஆ கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு. இப்போ மணி ஒன்பதாச்சு. பிள்ளைங்களாம் வந்து சாப்பிட்டாங்களா? ஆமாக்கா ஆமா, நான் இப்போ சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதிர்நீச்சல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, சீரியல் பார்த்து முடிச்சுட்டு போய் தூங்கு. அக்கா நீங்க பார்க்கலையா? ஆமா பார்க்கணும்ல. சரி நானும் பார்க்குறேன்.
அரை மணி நேரம் பிறகு.
அப்பா இந்த சீரியல் முடிஞ்சிச்சு. வாங்கக்கா தூங்க போலாம். அந்த சின்ன பிள்ளைங்களை தூங்க வைக்கணும். சரி நல்லா தூங்கு. ஸ்டெயின் பண்ணிக்காத நிக்கலாம், மனசுல எதையும். சரியா? எல்லாம் கரெக்டாக தான் போகுது. சரியா? நீ எதுவும் கவலைப்படாத. சரிக்கா. அப்பாடா, அந்த பிள்ளைங்க தூங்கிடுச்சுங்க. எப்படி இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறது? இது நம்ம ஸ்டைல நிறுத்தணும். கோர்ட்டு கேஸ்னா ரொம்ப லேட் ஆகும். இந்த ஆள் வரான் போல. இந்த ஆள்கிட்ட லைட்டா சிரிச்சோன்னா இந்த ஆள் நம்ம சொல்றதெல்லாம் பண்ணுவோம். சரி கொஞ்சம் பேசி பார்ப்போம். கஷ்டமா தான் இருக்கு இந்த ஆள்கிட்ட தான் பேசணுமான்ட்டு. காரியம் ஆகணும், நான் பேசி தான் ஆகணும். வாங்குங்க வாங்க,
இன்னைக்கு என்ன இவன் அளவுக்கு மீறி அன்பை பொழியிறான்?
போய் குளிச்சுட்டு வாங்குங்க.
ஆ, ஒருவேளை திருந்திட்டாலோ?
இந்த ஆள் ரெண்டு வார்த்தை சொன்னா ஏமாந்துருவோம். சரி கண்டினியூ பண்ணுவோம். இந்த கேப்பை நம்ம காஃபி போட்டு கொண்டு வந்துடுவோம். இந்தாங்க காஃபி.
வீட்டுல காஃபிலாம் போட்டு தரேன், நல்லா மாறிட்டா.
நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்க, உங்களுக்கு கை கால்லாம் வலிக்கும். நான் உங்களுக்கு கை கால் அமுக்கி விடுறேன்.
ஏன் அதெல்லாம் வேணாம்.
இருங்க, நான் உங்களுக்கு முதுகு பிடிச்சி விடுறேன்.
ஏ போதும் போதும். பிள்ளைங்க தூங்கிட்டாங்களா?
ஆ தூங்கிட்டாங்கங்க. எங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன சொல்லு?
எங்க இங்க இந்த கண்மணின்னு ஒரு பொண்ணு வந்திருந்தாலுங்க, அந்த பொண்ணுக்கு அவளுக்கு பிடிக்கிற மாப்பிள்ளையோட கல்யாணம் பேசிருக்காங்கங்க. அதை தடுக்கணுங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எங்க அந்த மாப்பிள்ளையை கடத்தணுங்க.
என்னது கடத்தணுமா?
ஆமாங்க. இதை பத்தி கண்மணியோட பெரிய அண்ணங்கிட்டே சொல்லணுங்க. அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு வெளியில வந்து நிக்க சொல்லுங்க. நான் போய் சொல்லாங்க, வாங்குங்க. எனக்காக ஏதாவது செய்யுங்க ப்ளீஸ்ங்க.
சரி, உனக்காக செய்கிறேன்.
தேங்க்ஸ்ங்க, வாங்க போலாம்.
இந்த நேரத்தில் இந்த நிக்கில் எதுக்கு கூப்பிட்ருக்கான் நம்மள? சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன நிக்கில், எதுக்கு இந்த டயத்தில் கூப்பிட்டுருந்தேன் என்னைய?
அண்ணே, இந்த கண்மணிக்கு ஒரு மாப்பிள்ளை உங்கள் அம்மா பார்த்துருக்காங்களேண்ணே, அவன் ரொம்ப கெட்டவனே.
என்ன சொல்கிற?
ஆமாண்ணே, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் ரொம்ப நல்லவனா இல்லை. இப்போ நம்ம போய் பார்க்கலாம்.
இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
சொல்லு நிக்கிலா, என்ன பண்ண அந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்? எனக்கும் அந்த கல்யாணத்தில் ஆரம்பத்துலேருந்தே விருப்பம் இல்லை. கண்மணி கார்த்திக்கு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா எனக்கும் அதில் சம்மந்தம் தான். ஆனால் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்றாங்களே.
உங்க அம்மா இந்த ஜென்மத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இந்த கல் இந்த நிச்சயதார்த்தத்தை, நாளைக்கு நடக்கிற நிச்சயதார்த்தத்தை நம்ம முதல்ல நிறுத்தணும்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
மாப்பிள்ளையை கடத்தணும்.
என்ன நிக்கிலா சொல்கிற, மாப்பிள்ளை கடத்தணுமா? ஏன் மாப்பிள்ளையை கடத்தணும்? நம்ம கோர்ட்டில் கேஸ் கொடுக்கலாமே.
அதெல்லாம் இல்ல, நம்ம கோர்ட்ல கேஸ் கொடுத்தா ரொம்ப லேட் ஆகும். நாளைக்கு நிச்சயதார்த்தம். அவங்க நிச்சயதார்த்தத்துல கல்யாணத்தை கூட முடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு ஸ்பீட்ல இருக்காங்க. நம்ம கோர்ட்லாம் லேட் ஆகும். கோர்ட்டு கேஸ்ன்னு நம்ம அலைய முடியாது. ஏன் ஸ்டைல் நான் சொல்றேன், அந்த மாப்பிள்ளையை கடத்திடலாம். இந்த விஷயம் நம்ம மூணு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. நேத்ராக்காக்கு கூட தெரியக்கூடாது.
சரி நிக்கலாம்.
இப்போ இவரு உங்களை அந்த பையன் வீட்டுக்கு கூட்டு போவாரு. நீங்க அங்க போய் நீங்க ரெண்டு பேரும் அவனை கடத்தி எங்கேயாவது அடைச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க, சரியா? இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, ஜாக்கிரதை. யாருக்கும் டவுட் விடாம அவனை கடத்திடுங்க.
சரி, நான் அவனை வீட்டில் விட்டுறேன், அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
ஓகே, பத்திரமா, யாருக்கும் டவுட் வரக்கூடாது, கரெக்டா செஞ்சிருங்க.
இதுதான் இந்த மாப்பிள்ளைங்களோட லட்சணம்.
சி, இப்படி ஒரு மாப்பிள்ளைக்கு ஏன் தங்கச்சியா? இப்போவுமே இவனை அடிக்கிறேன்.
அண்ணே இப்போ அடிக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனே மாட்டே ஆயிடுவான். அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம்.
எனக்கு நாளைக்கு கல்யாணம். நாளைக்கு எனக்கும் கண்மணிங்கிற பொண்ணுக்கும் கல்யாணம்.
என்ன இவன் நாளைக்கு கல்யாணம் சொல்கிறான்?
அவன் போதையில் ஏதோ உளறான்.
எனக்கு கல்யாணம்.
இப்போ வாங்கண்ணே.
யார் இது? யார் இது?
வாய மூடு.
இப்போ இவனை இங்கே அடைச்சி வச்சிருக்கோமே, இவனை யார் பார்த்துப்பான்?
இவனை பார்த்துக்கிறதுக்கு தான் ஒரு ரவுடியை கூப்பிட்டுருக்கேன். இதோ இதை நான் சொன்ன ஆள், பத்திரமா பார்த்துக்கோ.
சரிண்ணே,
இவன் இப்போ போதையில தான் இருக்கான், அதனால இவன் முழிக்க மாட்டான். அப்படியே முழிச்சு அவனை திரும்பி ஊற்றி விட்டுரு. இந்தா,
தாங்கண்ணே.
நீ பாட்டுக்கு உன் வாயில ஊற்றிடாத, அவன் வாயில ஊற்று.
சரிண்ணே சரிண்ணே.
இப்படி நமக்கு பார்த்து செய்கிறது.
இந்தா உனக்கு.
தேங்க்ஸ்ண்ணே.
சரி சரி, பத்திரமா ஆளை பார்த்துக்கோ. நாளைக்கு ஃபுல்லாக உன் கஸ்டடியே தான் இருக்கணும், அதுக்கப்புறம் விட்டுரு.
அதில் நான் பார்த்துக்கிறேண்ணே.
வாங்கண்ணே போகலாம், டைம் ஆயிடுச்சு. நம்ம லேட் பண்ணணும்னா நம்ம மேலே டவுட் வந்துடும்.
சரி.
யார் நீ? எதை எதுக்கு கடத்திருக்க? நான் இப்பவுமே கிளம்புறேன், எனக்கு நிச்சயதார்த்தம் இருக்கு.
வாங்கிக்கோ மரண குத்து.
அப்படியே அமைதியா இருக்கணும். இந்தா இதை குடி.
இல்லைன்னா குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன்.
குடினா குடி. என்ன நடந்தாலும் சு அமைதியா இரு. அப்படியே கிடக்கட்டும். இவன் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் பதினாலு மணி நேரம் தான்.
ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Anish Avantha cartoon channel subscribe பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.